ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்று மார்கழி மாசம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரசித்தமான ஒரு மாதம். ஆஹ் இந்த மாதத்துல நிறைய ஆன்மீக காரியங்களை மக்கள் ஈடுபடுவாங்க. இன்னைக்கு காலையில நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். அஞ்சு மணில இருந்து காலையில கோயில்ல கூட்டம். இந்த ஒரு மாதம் முழுவதும் மக்கள் வந்து காலையில சீக்கிரமா கோயிலுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு நல்ல பழக்கம் இன்னும் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரக்கூடிய ஜென்ரேஷன் அது கிடையாது. இன்னைக்கு வரக்கூடிய பசங்க குழந்தைங்க யாரும் காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறது கிடையாது. இப்ப மார்கழி மாசம் அப்படிங்கிறது ஆன்மீகமா ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இருந்தாலும், நேற்று நாம் பேசிக்கிட்டு இருந்தோம், உடம்பு நல்லா முதல்ல பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நீ அதை ஞாபகம் நினைக்கிறேன் இல்லையா? சோ அந்த உடலை பார்த்து பார்த்து கொள்வதற்கும் இந்த மார்கழி மாசம் ரொம்ப உதவிகரமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல ஓசோன் லேயர்ல இருந்து நம்மளுக்கு நிறைய காற்று ஃப்ரெஷ் ஏர் வருமா. ஸோ இந்த ஏர் நம்ம பிரீத் பண்றதுனால நம்முடைய லங்ஸ் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மெடிசினல் சயின்ஸ் சொல்லுது. இந்த மாசத்துல காற்று இயற்கையாக ரொம்ப பியூரா இருக்கும். பிளஸ் நிறைய ஆக்சிஜனை தூக்கிட்டு வரும் அந்த காற்று. ஸோ அதை நம்ம சுவாசிக்கும் போது யாருக்கெல்லாம் வந்து லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு கூட ரொம்ப குணமாகக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. இதை நம்ம வெறுமனே சொன்னா யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, காலைல சீக்கிரமா எந்திரிங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. இது ஒரு இது ஒரு காரணம். ஆன்மீகத்தம் ஆன்மீகமா நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அது கண்டிப்பா உடம்புக்கு நல்லது கொடுக்கும். இதுதான் ஆன்மீகத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு. நீங்க ஆன்மீகத்துல எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும், எந்த ஒரு செயல்பாடை செஞ்சாலும் அது உங்களுக்கு உங்களுடைய உடம்புக்கும் உங்களுடைய மனசுக்கும் உங்களுடைய புத்திக்கும் உங்களுடைய ஆத்மாவுக்கும் எல்லாத்துக்கும் நல்லது கொடுக்கும். மற்ற விஷயங்கள் அப்படி இருக்காது. இந்த உலகத்துல நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஒண்ணு உடம்புக்கு நல்லா இருக்கும், மனசுக்கு நல்லா இருக்காது. இல்ல மனசுக்கு பிடிச்சதா இருக்கும், உடம்புக்கு பிடிச்சதா இருக்காது. இல்ல ரெண்டுக்கும் பிடிச்சதா இருக்கும், புத்திக்கு பிடிச்சதா இருக்காது. இல்ல புத்திக்கு பிடிச்சதா இருக்கும், உடம்புக்கும் மனசுக்கு பிடிக்காது. ஆத்மா பத்தி யாரும் யோசிக்கிறதே கிடையாது. அது ரெண்டாவது விஷயம். இப்படி இந்த உலகத்துல நாம் ஒரு சில விஷயத்தை மட்டும் தான் திருப்திப்படுத்த முயற்சி பண்றோம். ஆனா ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இது எல்லாத்தையும் திருப்திப்படுத்தும், எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும். என்னது? உடல், மனம், புத்தி, ஆத்மா. இது எல்லாம் சந்தோஷமா இருந்தாதான் நாம் சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு பகுதி மட்டும் சந்தோஷமா இருந்து இந்த உடம்பு சந்தோஷமா இருக்காது. சோ அதுக்கு இந்த ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்கான வழி இல்லையா, நம்மளோட புத்தியை, மனதை, உடலை எல்லாத்தையும் திருப்திப்படுத்துவதற்கான ஒரே வழி என்ன அப்படின்னா இந்த ஆன்மீக காரியங்கள் தான். ஆன்மீக காரியங்கள் ஈடுபடும் போது இயற்கையாகவே இந்த நாளும் திருப்தி அடையுது. ஸோ இந்த மாசத்துல ஆஹ் ஆண்டாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, காலையில சீக்கிரமா எழுந்து எழுந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு விரதம் இருக்கிறாங்க. எதற்காக விரதம் இருக்காங்க அப்படின்னா, பொதுவா பெண்கள் எதுக்காக விரதம் இருப்பாங்கன்னு அந்த காலத்துல நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட கணவனா இருக்கணும் அப்படின்னா, இட்லி பிச்சா மாதிரி கணவன் கிடைக்கக்கூடாது இல்லையா? எந்த பொண்ணு பார்த்தாலும் திரும்பி பார்க்கறது, யார்கிட்ட வேணா பேசுறது, ஒரு ஆண்மை தன்மை இல்லாம ஆஹ் ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கிறது. இப்படிப்பட்ட கணவனை யாருக்கும் பிடிக்காது. லக்ஷ்மி தேவி திருப்பாற்கடலை கடையும் பொழுது லக்ஷ்மி தேவி உள்ள இருந்து அந்த திருப்பாற்கடல இருந்து லக்ஷ்மி தேவி தோன்றுறாங்க. தோன்றின உடனே அந்த லக்ஷ்மி தேவி உடனே தன்னுடைய கணவனை பாக்குறாங்க. தனக்கு யார் கணவனா வர முடியும் அப்படிங்கிற விஷயத்த பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க எல்லாரும் நின்று இருக்காங்க. அங்க வந்து பிரம்மதேவர் இருக்காரு, ஆஹ் அதுக்கப்புறம் இந்திரன் இருக்கா, அக்னி இருக்கா, வாயு, சந்திரன், யமன், இல்ல நிறைய ரிஷிகள் இருக்காங்க, சிவபெருமான் கூட இருக்காரு. எல்லாத்தையும் பாக்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்களை யாரையும் நான் கணவனா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன தெரியுமா காரணம் சொன்னாங்க? ஏன்னா லக்ஷ்மி தேவி இவங்களை பாக்குறாங்களே இல்லையோ, இவங்க எல்லாரும் லக்ஷ்மி குரு குரு குருன்னு பாத்துட்டு இருக்காங்களாம். கண்ணிலேயே சாப்பிடுற மாதிரி வெச்சக்கண்ணு வாங்காம அப்படியே லக்ஷ்மி ஆன்னு வாய் திறந்து பாத்துட்டு இருக்காங்களாம். இப்படிப்பட்டவங்களை பார்த்தோன்னே லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்கவே இல்லை. சார் என்ன இப்படி இப்படி என்ன பார்த்துட்டு இருக்காங்க விரைக்க விரைக்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் எங்கேயோ திக்கு பார்த்துட்டு இருக்காராம். லக்ஷ்மி தேவியை பார்த்துக்கவே இல்லையா, லக்ஷ்மி தேவியை கண்டுக்கவே இல்லையா, அவர் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காராம். அது யாருன்னா பகவான் நாராயணன். சோ நாராயணன் வந்து லக்ஷ்மி தேவியை பார்க்க வராங்க. நாராயணன் மட்டும் என்ன பண்றாரு, வேற எங்கேயும் பார்த்துட்டு இருக்காரு. என்னமோ லக்ஷ்மி மேல அப்படி பிரியமே இல்லாத மாதிரி, அவங்க மேல ஒரு பெருசா ஈர்ப்பு இல்லாத மாதிரி. இவங்களை பார்த்த உடனே லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சா, எனக்கு இவர் தான் கணவனா வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர்கிட்டதான் அந்த ஆண்மைன்னு இருக்கு இல்லையா? ஆண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா புலன்களை அடக்கக்கூடிய தன்மை. புலன்களை யார் ஒருவன் அடக்கி இருக்கானோ அவனைதான் வந்து என்ன சொல்றோம், ஆண்மகன் சொல்லி சொல்றோம். சோ யார் ஒருவனுக்கு புலன் அடக்கம் இருக்கோ, பார்க்கும் போதெல்லாம் வலிஞ்சுக்கிட்டு பேசாம, பார்க்கும் போதெல்லாம் வந்து ஹிஹின்னு எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசாம, யார் ஒருத்தன் கொஞ்சம் அடக்கத்தோட புலன் அடக்கத்தோட இருக்காங்களோ அப்படிப்பட்ட ஆண்களை தான் வந்து நல்ல பெண்கள் விருப்பப்படுவாங்களா, லக்ஷ்மி தேவி போல பெண்கள் விருப்பப்படுவாங்களா. அப்படி ஆண்டாள் வந்து லக்ஷ்மியினுடைய ஒரு அவதாரமா இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறாங்க, இந்த உலகத்துல எனக்கு கணவன் ஒருத்தன் கிடைச்சான் அப்படின்னா நாராயணன் மட்டும்தான் கிடைக்கணும், வேற யாரும் எனக்கு வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்துல யாரையும் நான் ஆண்மகன் சொல்ல முடியாது, பகவான் ஒருத்தர் தான் ஆண்மகனா இருக்கார், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவரை திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, முடிவு பண்றாங்க. முடிவு பண்ண மட்டும் பத்தாது, அதுக்கு முயற்சி செய்யணும் இல்லையா? அந்த முயற்சிக்காக என்ன பண்றாங்க, அவங்க அப்பா கிட்ட கேட்கறாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, இந்த மார்கழி மாதம் முழுவதும் என்ன பண்ண, நீ காலைல சீக்கிரமா எந்திருந்து எழுந்து பகவானை போய் பூஜை செய், இதை செஞ்சேன்னா இந்த ஒரு மாசம் நீ விரதம் இருந்தேன்னா கண்டிப்பா உன்னை பகவான் ஏற்றுக்கொள்வார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு, சாஸ்திரத்துல இருந்து சொல்றாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு மாசம் கடைபிடிக்கிறாங்க இந்த விஷயத்தை. இது எல்லாருக்கும் பொருத்தமானது. பகவான் நமக்கு கணவனா இருக்காரோ இல்லையோ ரெண்டாவது விஷயம், பகவான் நம்முடைய பாதுகாவலனா இருக்கணும். கணவன்னா என்னது? பாதுகாவலன் இல்லையா? எல்லாருக்கும் பாதுகாவலன் தேவை, ஆண் மகனுக்கும் பாதுகாவலன் தேவை இல்லையா? இன்னைக்கு ஆண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அதுக்காக கணவன் சொல்லி சொல்லக்கூடாது. கணவன்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு தஞ்சம், ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது தான் கணவனை குறிக்கிறது. சோ அப்ப ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, வயதானவங்களா இருந்தாலும் சரி, சின்ன வயசு பசங்களா இருந்தாலும் சரி இல்லையா, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், எல்லாருக்கும் ஒரு தஞ்சம், ஒரு ஆதரவு இல்லையா, ஒரு பாதுகாவலன் தேவை. அது யாருன்னா பகவான் மட்டும்தான். இந்த பகவானுடைய பாதுகாப்பை பெறுவதற்கு ரொம்ப உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து பகவானுக்காக ஏதாவது ஒரு சின்ன காரியத்தை, ரெண்டு பூவை என்ன பண்ணலாம், பகவானுக்காக கொடுக்கலாம், கொஞ்சம் துளசி எடுத்து பகவானுக்காக வைக்கலாம்.
ஒரு மாலை என்ன பண்ணலாம், வீட்லயே நம்ம உட்காந்து ஒரு மாலை ஹரே கிருஷ்ண மந்திரம் பகவானுக்காக சொல்லலாம். இல்ல பக்கத்துல பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போய் தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு இன்னைக்கு எப்படி பொங்கல் சுண்டெல்லாம் தருவாங்க, சாப்பிட்டாவது வரலாம். ஏதாவது ஒரு ஆன்மீக காரியங்கள் ஈடுபடலாம். சோ இதை நம்ம வந்து பழக்கத்துல அன்னைக்கு முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த பழக்கம்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு யாரும் பண்றது கிடையாது. அதெல்லாம் செஞ்சா ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, புத்திக்கும் நல்லது, ஆத்மாவுக்கும் நல்லது. ஸோ அதனால நாம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து செய்ய முயற்சி பண்ணலாம். ஆஹ் நீங்க பக்கத்துல கோயில் இருந்துச்சுன்னா முடிஞ்சா ஏதாவது போய் சேவை பண்ணுங்க. இப்ப நம்ம தங்கமயில இருந்தே ஒரு பாலிசி போட்டிருக்கோம். இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம நினைக்கிறோம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல பிரசாதம் கொடுக்கறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை நம்ம கம்பெனில இருந்து நம்ம பண்றோம். பட் நீங்களாக உங்க சொந்த முயற்சியில இந்த மாதிரி ஏதாவது ஆன்மீக காரியங்கள் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த மார்கழியுடைய முக்கியத்துவத்தை கொஞ்சம் பார்த்தோம்.